இந்த பாத யாத்திரையோட நிமித்தமே வந்து இளைஞர்களை ஒண்ணு சேர்த்துற ஒரு குறிக்கோள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இதுக்கு உண்டான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். Annamalai வந்து இளைஞர்களின் நாயகன், எழுச்சி நாயகன். கண்டிப்பா இதுல ஒரு வெற்றி காணுவோம். அது கடைசியா கோயம்புத்தூருக்கு வந்தப்ப எங்க கோயம்புத்தூர் மக்கள் நாங்க வந்து அவருக்கு சிறந்த உபசரிப்பு நடத்துவோம். சிறப்பான ஆட்சி, சிறப்பான தொகுப்பு. இது நாங்கள பொதுமக்களா சொல்றேன், கட்சிக்காரன் சொல்ல வரல, பொதுமக்களா சொல்றேன். நிறைய அடிபட்டு இருக்கு, நிறைய ஆக்சிடென்ட். ஒரு ஆட்டோ டிரைவர் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே உதவி பண்ணி கொடுத்த ஸ்கீம் பூரா நரேந்திர மோடி ஸ்கீம் தான். நரேந்திர மோடி இன்னும் பத்து வருஷத்துக்கு இருப்பாரு. கண்டிப்பா இந்த ஆட்சி கண்டிப்பா நடக்கும். அடுத்த முதலமைச்சர் Annamalai தான். அடுத்த முதல்வர் தமிழ்நாட்டு முதல்வர் Annamalai மட்டும்தான். அனைத்து கட்சி ஒளிஞ்சு போகும். இளைஞருக்கான கட்சி மட்டும் தான் வரும், படித்தவரோட கட்சி மட்டும் வரும். ஊழலற்ற ஆட்சி கிடைக்கும். Annamalai பேச்சும் Annamalai நடந்துக்கிற விதம் தான் மக்களுக்கானது.
அவர் வந்து இளைஞர் இளைஞரை வந்து எல்லாம் ஒன்கூட்டி நல்ல ஒரு தீர்ப்பா கொண்டாந்து எந்த ஊழல் ஆட்சி இல்லாத ஊழல் ஆட்சி இல்லாத தமிழ்நாட்டையே Annamalai தான் நிச்சயம். அது மாரி வந்து திமுக மாரி ஒரு எந்த ஒரு ஊழல் கட்சியும் அது மாதிரி வரக்கூடாதுன்னு ஒரு ஒழிக்கிற கட்சியை ஒழிக்கிறது வந்து திமுகவுடைய Annamalai தான். Annamalai வந்தா தான் ஊழலை ஒழிக்க முடியும். கல்வி கல்வி திறனை நல்லா கொடுக்க முடியும். கல்வி நடுத்தர கல்வி நல்ல மக்களுக்கு கல்வி கொடுக்க முடியும். கல்வி மக்களுக்கு கல்வி கொடுக்க முடியும். ஊழல் இல்லாத ஆட்சி annamalai bjp தான். எல்லா சிறப்பான எல்லாமே வீட்டு தொழில் ஆடிப்படுறது இன்சூரன்ஸ் எல்லாமே கிளீனா இருக்குது. எந்த ஒரு இதுவுமே கிடையாது. Annamalai தான் நடிப்பான. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சூப்பரா இருக்குது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சூப்பரா இருக்குது நடப்பயணம். அதான் கல்வி முதல், சாராய கடை ஒழியும், லஞ்சம் ஊழல் ஒழியும். இளைஞர் வந்து எல்லாமே நல்லா சேருவாங்க. எந்த ஒரு கட்சியுமே ஊழல் கட்சியா வராது தமிழ்நாட்டுக்கு.
நல்லா போயிட்டு இருக்குது. இந்த பாத யாத்திரை வந்து எல்லா மக்கள்கிட்டயும் ஒரு விழிப்புணர்வை ஏற்றி இருக்குது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரம் வந்துட்டு வரணும், முதல்வரை வரணும், படிச்சவர் தான் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. சூப்பரா இருக்குது அவரோட ஆட்சி. எந்த ஊழல் இல்லாம நல்லா இருக்குது ஆட்சி. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மா வருவார், அவர் தான் வருவார் முதல்வரா. போலீஸ் இது மாறும், ஊழல் ஊழல் இருக்காது, படிச்சவங்களுக்கு வேலை. ஃபர்ஸ்ட் ஊழல் ஒழிச்சிருவாரு, அதுதான் நமக்கு மெயின். அவர் நல்லா படிச்சிருக்காரு, கேட்ட கேள்விக்கெல்லாம் டான் டான் பதில் சொல்றாரு. அவர் மாதிரி நாலேஜ் இல்ல, எழுதி வச்சுட்டெல்லாம் யாரும் படிக்கிறது இல்ல. நீங்க என்ன விஷயம் வேணாலும் கேட்கலாம், உடனே அவருக்கு சொல்லுவாரு. எந்த விஷயம் சயின்ஸை கேளுங்க, மெடிக்கலை கேளுங்க, எது இன்ஜின் எதுனாலும் அவருக்கு தெரியும், தெரியாத விஷயமே கிடையாது. அது வந்து அந்த ஸ்பாட்லயே பேசுவாரு. அதுதான் பிடிச்சது.
இவர் ஃபர்ஸ்ட் வந்து Annamalai அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். அவருடைய பேச்சு, அவருடைய கருத்து எடுத்து வைக்கிறது எல்லாமே வந்து கரெக்டா point by point with evidences அவர் பேசுறது இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும், படிச்சவங்க எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்கு. அவருடைய பேச்சுன்னு கிடையாது, அவருடைய ஆக்ஷனும். இந்த En Mann En Makkal அந்த நடைப்பயணத்தின் மூலமா அவர் எல்லா தொகுதியும் நூக் அண்ட் கார்னர் அந்தந்த ம- தொகுதியில போய் அதனுடைய சிறப்பு என்னன்னு படிச்சு ஆராய்ஞ்சு அந்த மக்களுக்கு என்ன தேவை, என்ன குறை அப்படிங்கறது எல்லாமே அவர் எடுத்து சொல்றாரு. சோ அவர் வந்து nook and corner he has understood all the problems of each and every people, not only the top people.
கீழே இருக்கிற மக்கள், அடித்தட்டு மக்கள், அவங்களுடைய ப்ராப்ளம் எல்லாத்தையுமே அவரு அந்த பயணத்தின் போது அவருடைய பேச்சுரையில எடுத்து வைக்கிறாரு. அதையெல்லாம் ஓரளவு கவனிச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து சரி அவரை ரிசீவ் பண்றது நமக்கு ஒரு நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் நாங்க. ஏ ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கறது ஃபீலிங். மெயினா வந்து அண்டை நாடுகளினுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு மோடி அவர்கள் அப்படின்னாலே பக்கத்து நாட்டுல பாகிஸ்தான்ல ஆகட்டும் இந்த பக்கம் யார் எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. கோவிட்ல நம்ம எடுத்த அந்த ஒரு வேக்சினேஷன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணது நம்ம நாட்டை தலை நிமிர்த்தி வச்சிருக்கு. நம்மளும் வந்து வேக்சினேஷனுக்காக அடுத்த நாட்டை வந்து ஏந்தி நிக்கணும், அதுக்காக காத்து நிக்கணும்ன்ற நிலைமை மாறி நம்மளே தயாரிச்சு நம்ம மக்களையே காப்பாத்தி நம்ம அடுத்த நாட்டுக்கும் அந்த மருந்துகளை ஏற்றுமதி செஞ்சு நம்ம எவ்வளவு உயிர்களை காப்பாத்தி இருக்கோங்கிறது பெரிய ஒரு வந்து லேண்ட்மார்க். பாகிஸ்தான் பார்டர்ல உள்ள போய் அடிச்சுட்டு வந்தாங்க இல்லையா, அது எவ்வளவு பெரிய விஷயம். அது ஒரு நைட்ல நடந்த விஷயங்கள். இன்னைக்கு எல்லாரும் நம்ம நாட்டை பார்த்து பயப்படுறாங்கன்னா அந்த மோடிங்கிற அந்த ஒரு பேருக்கான பயம்தான். அந்த ஒரு பர்சனாலிட்டிக்கு கொடுக்கிற மரியாதை இது வரைக்கும் எந்த இந்திய தலைவருக்கும் கிடைச்சதா என்னுடைய வயசுக்கு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சாதனை பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் அவர் இருந்தாருன்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போறது ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தோணுது. Annamalai அவர்கள் வந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல BJP க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், தாமரை மலரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். வந்ததுன்னா ஒரு படித்தவர், ஒரு பிரச்சனைகளை புரிஞ்சுகிட்டவர் நல்லாட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப எதிர்பார்க்கிறோம். இப்ப அவர் சொன்ன விஷயங்கள் நேத்து சொன்னார் இல்லையா, டாஸ்மாக்க பத்தி சொன்னாரு ஒண்ணு, டாஸ்மார்க் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு போலீஸா வந்து அந்த டாஸ்மார்க் கடைகளை வந்து கையாண்டிருப்பார். சோ அதனுடைய சிக்கல்கள் அவருக்கு தெரியும், தாய்மார்களின் பிரச்சனைகள் அவருக்கு தெரியும். அதனால ஒரு போலீஸா இருக்கிறதுனால கெடுபிடிகள் என்ன, என்ன பிரச்சனைகள்ங்கிறது நம்மளை விட அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அந்த வகையில வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு நல்லபடியா யூஸ் பண்ண முடியுங்கிற ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு. Annamalai தான் தமிழ்நாட்டுல, Annamalai தான். அண்ணாமலைங்கிற ஒரு எழுச்சி இருக்கிறனாலதான் இன்னைக்கு நானே BJP க்குள்ள இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியும். Annamalai தான் மெயின் அட்ராக்ஷன் இன்னைக்கு தமிழ்நாடுல. ஏன்னா அவருடைய பேச்சு அந்த அளவுக்கு அவருடைய இறங்கி வேலை செய்யற அந்த ஒரு சிறுபான்மையிற பெரும்பான்மையிற எல்லாம் வந்து இப்ப எல்லாம் எனக்கு தெரிஞ்சு கிடையாதுங்க. எல்லாமே ரிசர்வேஷன்ஸ் கொடுத்து எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. நம்ம அதை விட்டு நம்ம இந்திய மக்கள், இந்திய நாடு, இந்திய முன்னேற்றம் அப்படிங்கறதான் பார்க்கணும். இன்னும் சிறுபான்மையரா அது இதுன்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க சிறுபான்மையர் தான் எல்லாமே வந்து எல்லா போஸ்ட்லயும் உட்கார வச்சிருக்காங்க. அது எல்லாருக்கும் அது தெரியும். பட் இருந்தாலும் அதை எடுத்துக்கிறாங்க. எனக்கு அந்த அளவுக்கு உள்ள வந்து டீப்பா பாலிடிக்ஸ்ல தெரியாது. சிறுபான்மையர் அதெல்லாம் விட்டுட்டு இந்தியா முன்னேறணும், இந்தியா வல்லரசாகணும், அப்துல் கலாமுடைய கனவு நனவாகணும். அதுக்கு வந்து மோடிஜி இருந்தாருன்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நம்ம அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இங்க தமிழ்நாட்டுல வந்து இப்ப பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு எழுச்சியோட இருக்கு அண்ணாமலைஜி தலைமையில. சோ அவரோட கரங்கள் வலுப்படுத்த வலுப்படுத்துறதுக்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்றத்துல வந்து மோடிஜி அதிகமான இடங்கள்ல வெற்றி வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையா நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை பிடிக்கணுங்கிறதுக்காகவும் இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா En Mann En En மக்களுங்கிற யாத்திரை வந்து அவர் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு அண்ணாமலைஜி. இப்ப வந்து நூறாவது இடம். சோ இந்த வந்து இந்த இடம் எல்லா இடமும் பயங்கரமா வெற்றி பெற்றிருக்கு. அந்த மாதிரி கோவை மாநகரிலையும் இந்த இந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய எழுச்சி உண்டு பண்ணி கண்டிப்பா கோவை மா பாராளுமன்றத்தை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றுங்கிறது உறுதியா நாங்க சொல்லிக்கிறோம். பத்தாண்டு காலத்துலதான் இந்தியாவோட ஜிடிபி குரோத் ஆயிருக்குது, மார்க்கெட் டெவலப் ஆயிருக்குது. பொதுமக்கள் சாதாரண மக்கள் வந்து இந்த இந்த இப்போ இந்த காலகட்டத்துல எல்லா வசதியோட இருக்காங்க. உதாரணத்துக்கு கேஸ், பொது கழிப்பிடம், இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போலாம். அதாவது ஒரு பத்தாண்டு காலத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு அதாவது பெண்களுக்காகவும் மகளிருக்காகவும் குழந்தைகளுக்காகவும் அதே மாதிரி ஆண்களுக்காகவும் சுயதொழில் தொடங்குறதுக்கு எதுக்குனாலும் இந்த மாதிரி நிறைய பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. நாங்க வந்து இந்த திட்டத்தை வந்து அடிப்படையில கீழ் மட்டத்துல இருக்கிற மக்களுக்கு நம்ம கொண்டுட்டு போயிட்டு அதை வந்து நாங்க வந்து அந்த அவரோட சாதனைகளை வந்து இன்னுமே, அதாவது பத்தாண்டு காலம் எவ்வளவு சூப்பரா பண்ணாரோ அதே மாதிரி இன்னும் ஐந்தாண்டு காலத்துல வந்து உலக நாடுகளை இந்தியாவை திரும்பி பாக்குற வைக்கிற நிலைமையில இருக்கு. அந்த மாதிரி கண்டிப்பா தமிழ்நாட்டிலயுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிச்சி மோடிஜியோட ஆட்சி ஆட்சி மாதிரி இங்க தமிழ்நாட்டிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கும் அண்ணாமலைஜி தலைமையில. அண்ணாமலைஜி வந்து அடிப்படையா வந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்காரு. விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் ஆயிருக்காரு. சோ அதனால கீழ்மட்டத்திலிருந்து அவர் மேல வந்த உடனே அவருக்கு எல்லா தரப்புல இருந்து எல்லா ஒரு என்ன பிளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே தெரியும். அடிப்படையா வந்து அரசியல்வாதிங்கிறது மேல் லெவல்ல இருந்து குதிக்க கூடாது. அப்பதான் அவங்களுக்கு அதாவது ஏழை எளியவங்களோட கஷ்டம் நஷ்டம் தெரியாது, ஒரு விவசாயிகளோட கஷ்டம் நஷ்டம் தெரியாது. சோ அதான் முதல்வர் எல்லாம் இருக்காரு, அவங்களுக்கெல்லாம் விவசாயத்தை பத்தி என்ன தெரியும், என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. விவசாயம் இல்லைன்னா நாடே இல்லைங்க. சோ அதனால வந்து அவர் விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்ததுனால அடிப்படையா கீழ்த்தட்டு மக்களுக்கு என்ன நம்ம செஞ்சு கொடுக்கணுங்கிற முதல் கொண்டு மேல்தட்டு மக்கள் அதாவது நல்லா படிச்சிருக்காரு. அப்ப படிப்புல எவ்வளவு நல்லா அப்டேட் பண்ண முடியும், நவோதயா ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கூல்ஸ் எல்லாமே நம்ம இங்க தமிழ்நாட்டுல கொண்டு வர முடியும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஏன் நீட்டை வேண்டாம் வேண்டாங்க அப்படிங்கிற சொல்றாங்கன்னா எல்லா எம்பி எம்எல்ஏஸ் எல்லாமே அதாவது BJP விட்டுட்டு மத்தபடி திராவிட கட்சிகள் இருக்கு எல்லாருமே வந்து காலேஜ் பெரிய பெரிய காலேஜ் யூனிவர்சிட்டி கட்டி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீட்டுங்கிறது ஒரு விஷயத்தை கொண்டு வந்த உடனே எல்லாமே வந்து நீட் அகேன்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க காலேஜ்ல சேரக்கு கூட ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு நல்ல திட்டம் வந்திருக்கு. ஒரு ஏழை எளியவங்க கூட, ஒரு டீ விற்கிறவங்க முதல் கொண்டு ஒரு சாதாரண கம்பெனியில வேலைக்கு போறவங்க முதல் கொண்டு அவங்க பொண்ணு பையங்கள்லாம் வந்து நீட் எழுதி டாக்டர் ஆயிட்டு இருக்காங்க. ஓ சாதாரண மக்கள் கூட இந்த டாக்டர் ஆக முடியுங்கிறது வந்து நீட்னாலதான் தெரிஞ்சுது. சோ அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுல ஸ்கூல்ஸ், காலேஜஸ் என்னென்ன பண்ண முடியுமோ நாங்க எல்லாமே பண்ணி, அதாவது எல்லா லெவல்ல இருந்தும் நம்மளை வந்து டெவலப் பண்ணி நம்ம கொண்டு வந்துருவோம். தமிழ்நாட்டையே ஒரு முன் மாதிரி மாநிலமா நாங்க கொண்டு வருவோம். அதுதாங்க அவரை பத்தி எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது. சோ அண்ணாமலைஜி வந்து நம்மளுக்கு ஒரு மாற்றம் வரும். நீங்களே சொல்றீங்க, அதாவது என்னன்னா எல்லா பக்கம் அவரோட நடைப்பயணத்துல பயங்கரமா எழுச்சி வருது. எழுச்சி வர்றதுக்கு காரணம் என்னங்க? அதாவது அவர் அவர் பேசுறது, அவர் கொண்டு வரணும்னு நினைக்கிற திட்டம் எல்லாமே வந்து மக்கள் எல்லாமே பாக்குறாங்க. சோ இந்த ஆண்ட திராவிட கட்சிகள் எல்லாம் என்னென்ன மாதிரி ஊழல் பண்ணியிருக்காங்க என்னங்கிறது அவரு முதல் அவர் வந்தது முதல் கொண்டு எல்லாத்துமே வந்து வெளிப்படையா தெரிய வருது. சோ அதனால இனிமேல் இந்த மாதிரி ஆட்சி வேண்டாம், புது விதமான பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கறதுல மக்கள் தெளிவா இருக்காங்க. சோ அதனால இந்த காலகட்டத்துல வாட்ஸ்அப் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, சோ எதுவுமே எல்லாமே எதுவுமே மறைக்க முடியாது. அதனால நல்ல அட்வான்ஸ்டா இருக்கு. அட்வான்ஸ்டா இருக்கிறதுனால நம்ம வந்து மக்கள் எல்லாருமே எழுச்சியோட கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி தான் வரணுங்கிறது எல்லாமே நினைக்கிறாங்க.
இந்த En Mann En Makkal பாத யாத்திரை வந்து ஒரு பெரிய எழுச்சி. எங்களுக்கு அண்ணாமலையார் வந்து திருவண்ணாமலை Annamalai மாதிரி ஒரு பெரிய வரப்பிரசாதம், சரிங்களா? எங்க பாரத தமிழ்நாடு பாரதிய ஜனதாவிலேயே நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா இதுல வேலை பார்க்கறவங்க. Annamalai ஜி எங்களுக்கு மாநில தலைவரா நிறைய தலைவர்களை பார்த்திருக்கோம். இப்ப வந்திருக்கிற எழுச்சி இளைஞர் மத்தியில ரொம்ப பெரிய ஒரு எழுச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க இப்பவும் சரி, இருபத்தி நாலுலயும் சரி, இருபத்தி ஆறுலயும் சரி, நிறைய அறுதி பெரும்பான்மை வாக்கு வித்தியாசங்கள் பெற்று நிறைய இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாபெரும் எழுச்சி, எல்லா கட்சிக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக தமிழ்நாட்டுல பயந்து தெரிஞ்சுக்கிற ஒரு மலை எங்க Annamalai. இந்த நடைப்பயணம் அதுக்கு ஒரு பெரிய உறுதுணை, சிறப்பான ஆட்சி. இது வரைக்கும் நிறைய பேர் சொல்றாங்க, இந்த தமிழக அரசு சொல்லுது தமிழ்நாடு வந்து எதுவும் கவனிக்கிறது இல்லைன்னு. அவர் கொடுக்காம ஜிஎஸ்டி தொகையிலையும் பாதி கொடுக்காம வேற வெள்ள நிவாரணம் கொடுக்காம இவங்க எப்படி செஞ்சாங்க? இவங்களுக்கு அதுல என்ன இருக்கு? உண்மையான கணக்கு வழக்க கொடுத்தா அடுத்த பகுதியினுடைய இப்ப ஒரு செலவு வரவு செலவு கொடுத்து மிச்சம் இருக்கு மிச்சம் இல்லைன்னு சொன்னா மீண்டும் பணத்தை நாடாளுமன்ற கூட்டுக்குழுல வச்சு உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க.